வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஒரு அழகான வரிகளில் அழகான கவிதை. கவிதை: உன் அழகை பார்த்து என் நெஞ்சு அடங்கல்ல. உன் அழகை பார்த்து என் நெஞ்சு அடங்கல்ல. அழகே அழகே என் அழகே, உன்னை பார்த்து பார்த்து என் நெஞ்சு அடங்கல்ல. அழகே அழகே என் அழகே, உன் அழகை பார்த்து என் நெஞ்சு அடங்கல்ல. நீ இப்போ எனக்கு வேணும் பக்கத்தில, நீ இல்லை என்றால் நான் சோகத்தில, நீ வரலை என்றால் நான் நெருப்பில, இல்லாட்டிக்கு குடியில. நீ இப்போ எனக்கு வேணும் பக்கத்தில, நீ இல்லை என்றால் நான் சோகத்தில, நீ வரலை என்றால் நான் நெருப்பில, இல்லாட்டிக்கு குடியில. உன் வார்த்தை மின்னும் பொன்னில, உன்னை காணலை என்றால் நான் மண்ணில. உன் வார்த்தை மின்னும் பொன்னிலை, உன்னை காணல்லை என்றால் நான் மண்ணில. அழகே அழகே என் அழகே, உன் அழகை பார்த்து பார்த்து என் நெஞ்சு அடங்கல்ல. நீ இப்போ எனக்கு வேணும் பக்கத்தில, நீ இல்லை என்றால் நான் சோகத்தில, நீ வரலை என்றால் நான் நெருப்பில. நீ இல்லாட்டிக்கு குடியில, உன் வார்த்தை மின்னும் பொன்னில, உன்னை காணல்லை என்றால் நான் மண்ணில. நீ வரலை என்றால் நான் நெருப்பில, இல்லாட்டிக்கு போதை குடியில. உன் வார்த்தை மின்னும் பொன்னில, உன்னை காணல்லை என்றால் நான் மண்ணில. நன்றி அன்புடன் கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை உங்களுடைய அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் சந்திப்போம். இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலைத்தென்னவன்.